ஆரம்பமாகின்றது சொல் விளையாட்டு, சொல் தேடல் தொகுப்போடு ஜெயமலர் ஜெயமர்கள் வணக்கம், பாருங்கள்.
இனிய மதிய வணக்கம் அனைத்து உறவுகளுக்கும். மற்றும் ஒரு சொல் தேடல் நிகழ்ச்சியினூடாக உங்கள் அனைவரையும் சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நாங்கள் வழமை போலவே மூன்று சொற்களை கண்டுபிடிப்பதற்கு முதலில் செல்வோம். ஒத்தோசை சொற்களை மூன்று சொற்களை கண்டுபிடிக்க வேணும். நான் தரும் தரவை வைத்து நீங்கள் கண்டுபிடியுங்கள். முதலாவதுக்கு போகலாம். இது பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறது. நான்கு எழுத்துக்களை கொண்ட சொல். நான்கு எழுத்துக்கள் பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறது. இரண்டாவது, கடுக்காய், முறுக்கு மற்றும் வேம்பு போன்ற மரங்களை குறிக்கும் ஒரு பொதுவான சொல். கடுக்காய், முறுக்கு மற்றும் வேம்பு போன்ற மரங்களை குறிக்கும் ஒரு பொதுவான சொல். மூன்றாவது, இது ஒரு வேலை அல்லது பணி அல்லது ஒரு செயலை குறிக்கும். இது ஒரு வேலை, பணி எல்லாம் ஒன்றுதான், மற்ற ஒரு செயலை குறிக்கும். நான்கு எழுத்துக்கள். மீண்டும் சொல்லுகிறேன், நான்கு எழுத்துக்கள். முதலாவது, இது பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறது. இரண்டாவது, கடுக்காய், முறுக்கு முறுக்கு மற்றும் வேம்பு போன்ற மரங்களை குறிக்கும் ஒரு பொதுவான சொல். இரண்டா மூன்றாவது, இது ஒரு வேலை அல்ல பணி அல்லது ஒரு செயலை குறிக்கும் சொல்.
எத்தனை எழுத்துன்னு நீங்க
நான்கு எழுத்துக்கள்.
அஹ், மீண்டும் ஒருக்கா தரவை சொல்றீங்களே, நான் கவனி.
முதலாவதுக்கான தரவு, இது பொதுவாக பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறது. பொதுவாக ஒரு இசைக்கருவியை பொதுவாக குறிக்கிற ஒரு சொல். இரண்டாவது, கடுக்காய், முறுக்கு மற்றது மற்றும் வேம்பு. அந்த மூன்று வந்து இந்த மருத்துவ குணம் உண்டபடியால் இது இதுக்கு ஒரு பொதுவான பேர் இருக்கு. கடுக்காய், முரு முருக்க மரம், அதாவது முருங்கை மரம், மற்றது வேம்பு. அந்த மரங்களை குறிக்கிறது பொதுவான ஒரு சொல். அடுத்தது, இது ஒரு வேலை இல்ல பணி, ஒரு செயலை குறிக்கிற ஒரு சொல்.
ஊழி ஏழு வர நாலண்டு வருது என்ன?
ஆம். அஹ், முதலாவது ஒரு சொல்லுங்க.
இது பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறதா?
இசைக்கருவி இசைக்கருவி
அதாவது மங்கள பறை முரசு அப்படியான இதைத்தான் போட்டிருக்கு. மங்கள பறை முரசு.
நேரடியாக வருமா அந்த இசைக்கருவி?
உம் அது நேரடியா அந்த சொற்கள் வந்து அநேகமா தெரிஞ்சிருக்கிற சொல் தான். ஆனா இதுக்கண்டு உங்க இந்த இதோட ஒத்த சொல்லுன்னு தெரியுமா தெரியல.
அப்போ நான் சொல்கிறேன்.
ஆனா இந்த சொல்லு கேள்விப்பட்டிருப்பீங்க.
சரி, நான் சொல்கிறேன். ஓதியம், வேதியம், ஊதியம்.
உம் கடைசி ரெண்டு எழுத்தும் சரி. ஏன்னா நீங்க மற்ற கண்டுபிடிக்கிறதுக்காக சொல்றேன். கடைசி ரெண்டு எழுத்தும் சரி.
ஓகே.
முதல் ரெண்டு எழுத்தை பிடிங்க.
மூன்றாவது ஊழியம், இரண்டாவது ஆழியம், லிய போடுறோம். முதலாவது
அதுவும் தவறு, அதுவும் தவறு.
அதுவும் தவறு.
மூலிகம் என்று போடுங்க, மூலிகம்.
ஊதியம்.
இல்ல, அது தவறு. முதல் ரெண்டு எழுத்து தான் நீங்க இப்ப கண்டுபிடிக்கணும். கடைசி ரெண்டும் கண்டுபிடிச்சிட்டு.
ஒரு வகை இசைக்கருவி.
ஆதியம், வேதியம், ஊதியம்.
அதான் இப்ப சொன்னோம்.
அதான் நான் சொன்னேன்.
ஆ.
அது வராதானே. ஓகே, ரெண்டு எழுத்து சரி.
இது பொதுவாக ஒரு வகையான இசைக்கருவியை குறிக்கிறது. இசைக்கருவி அதே நேரத்துல அந்த சொல்லு வந்து ஈயத்துக்கும் உரிய ஒரு சொல்லும் அது வருது. ஈயம், அந்த உலோகத்தையும் இந்த சொல்லு கொண்டு அ- அடைக்கலாம்.
ஆஹா,
என்ன ஈயத்துக்கு
இப்படி போட்டுட்டீங்க மூண்டையும் தூக்கி.
இல்லை.
இது வேற என்ன? ஆ சரி, நான் கடைசிக்கு ஒரு ஒரு தரவு தாரேன், அதை வச்சு மற்றதில் கண்டுபிடிங்க. ஆனா மூண்டையும் கண்டுபிடிச்சாக்கள் தான் சொல்லணுமே, உடனே சொல்லக்கூடாது. இந்த மூன்றாவதுக்கான தரவில், அதாவது இது ஒரு வேலை பணியில செயலை குறிக்கிறேன்னு சொன்னான் தானே, அதுக்கு இன்னொரு அர்த்தத்திலே அந்த இது வாரது.
ம்.
அந்த ஒருவர் இறந்தால் அவருக்கு இது
ம்.
அஹ் ஜெய ஜெயமலர் வணக்கம் ஜெயமலர்.
செய்வோம். வணக்கம்.
அஹ் இந்த ஈயமண்டு ஒரு தரவு தந்தீங்கள் இல்ல, அது எத்தனையாவது கண்டு மட்டும் சொல்லுங்க.
ம். அஹ் முதலாவதுக்கு
ஓ, அப்ப மற்ற மற்றது அந்த சம்பளம் என்னோண்டு சொன்னீங்கல்ல.
அது அது மூன்றாவது வேலை பணி செயலை குறிக்கிறது.
ஓ, ரெண்டாவதுக்கு தான் வேம்போ.
ஓ, வேம்பு முதுக்கு கடுக்கை
அப்ப நான் இந்த பாருங்க, வேம்புன்னு சொன்னது ஈயத்துக்கு சொன்னதுக்கு காரியம், ஆரியம், மற்றதுக்கு பாரியம் என்று சொல்றேன்.
எல்லாம் தடுமாறி எல்லா ப- பக்கத்தாலும் பிள்ளையா சொல்றீங்க, வடிவா சொல்லுங்க. முதலாவது அஹ், இசைக்கருவி, அதாவது ஒரு பொதுவாக இசைக்கருவியையும் குறிக்கும், அதே நேரத்துல ஈயத்தையும் குறிக்கும்னு சொன்னேன் நான்.
அதான் அது அதான் நீங்கள் ஈ இந்த இப்ப பிறகு முதல் தடவை சொன்னீங்களா ஈம ஈமக்கு என்ன அதுக்கு காரியம் என்று சொல்றேன்.
ஆரியம்.
அது வேலை பணியோடு சேர்ந்து சம்பந்தப்பட்டது.
காரியம் என்றாலும் விளங்கல.
வேலை பணி செயலோடு சம்பந்தப்பட்டது அது மூன்றாவது.
ஆ, வேலை பணி சம்பந்தப்பட்டதுக்கா மூன்றாவது சொன்னீங்க.
ஓ, அதுக்குதான் நான் இது சொன்னேன், அந்த மூன்றாவது அந்த தரவு தந்தேன்.
ஊதியம் ஊதியம் கடுக்க ஊதியம் வீரியம் வீரியம்
ஓகே. ஆனா அந்த ஈயத்துக்கு காரியம் சொல்றதுதானே
ஓடிய ஆடி ஆடி ஆடி
அதுக்கு. ஓ, அதுக்கும் காரியம் இருக்குது அர்த்தம். காரியம் என்றால் ஈயம்.
பாரியம்.
அது
அப்ப முதலாவதுக்கு என்ன சொல்றீங்க?
ஒரு இசைக்கருவி.
அது நானே மாறுபட்டுப்போம். பாரியம் ஆரியம் என்று சொல்றேன்.
அப்ப ரெண்டாவதுக்கு
நான் சொல்லி பார்க்கட்டான்.
பொறுங்க பொறுங்க, அவ முடிக்கட்டும்.
ரெண்டா பாருங்க.
ஆ சரி.
வடிவா முதல் மூண்டா அப்புறம் உடன்படி சொல்லுங்க, நான் எடுக்கிறேன். நான் அந்த மாறி மாறி சொன்னா எடுக்க மாட்டேன்.
அதான் ஆரியம் முதலாவதுக்கு, மூன்றாவதா சொன்னதுக்கு வந்து காரியம், மூன்றாவது ரெண்டாவதுக்கு பாரியம் என்று சொல்றேன்.
ஓகே, வாழ்த்துக்கள். மற்றாள் சொல்லுங்க, என்ன ஏன் நடிச்சவர்கள் சொல்லுங்க பாப்போம்.
நான் நான் நம் முதலாவதுக்கு ம், ந- நாரியம், வேரியம், காரியம்.
வேற யார் சொல்ல இருக்கிறீங்க?
சரோஜினி சொல்லி பார்க்கணும்.
சொல்லுங்க.
காரியம், பாரியம், ஊரியம்.
அஹ் தவறு ஒன்று சரி, ரெண்டு மற்ற ரெண்டும் தவறு. ஏன் நடேசன் அவர்களுக்கும் அப்படித்தான், ஒன்றுதான் சரி, மற்ற ரெண்டும் தவறா இருந்தது. செல்வி அவர்கள் சொன்னதுல இரண்டு சரி, ஒன்றுக்கு இன்னும் வரவில்லை விடை.
சாவன்னா போடுறேன். சாரியம் என்று வேம்புக்கு வர உணமாகும் என்ன?
இல்ல, முதலாவதுக்கு வரையில இன்னும் அந்த இசைக்கருவிக்கு
ஆஹ் இசை இசைக்கருவிக்கு என்ன விதம்?
ஒரு பொதுவான வகையான இசைக்கருவி. அது அதுக்கு பார்த்தீங்கன்னா அந்த இதுதான் இருக்குது, பறை சம்பந்தப்பட்ட ஒரு இசைக்கருவி தான் கிடக்கு.
ஆஹ் பறவை பறை பறை
பறை.
பறை, முரசு அதுகளுக்கான ஒரு பொதுவான சொல்.
ஓ சாவன்னா வருமா சாரியம் அண்டு?
இல்ல, அதுதான் சொன்னீங்க, அது இப்ப தவறு.
ஆமா ஆமா ஆமா, ஓகே ஓகே, தெரியல என்னண்டு பறைக்கானது.
வேற யாராவது சொல்லி பாருங்க.
ஓரியம் சொல்றோம் நோவன்னா.
அதுவும் தவறு.
தாரியம் சாவண்ணா.
அதுவும் தவறு.
தூரியம் என்று வருமா? தூரியம்.
யா, தூரியம் தான் அதுக்கு சரியான சொல்லு. தூரியம்.
பார்க்கவும் முடியாம கிடக்கு, சாப்பிட்டு கொண்டு.
வாழ்த்துக்கள். இதுக்கான விடைகள் தூரியம், பாரியம், காரியம்.
காரியம்ன்றது அது எனக்கு தெரிஞ்சது, ஈயத்துக்கு சொல்றது அது தெரிஞ்சது. அதுக்கு ரெண்டு நீங்களும் அர்த்தம் சொன்னது எனக்கு விளங்கிட்டு.
ஆனா தூரியத்தை தான் ஈயம் இருக்குது இதுல.
ஈமம். ஆ ஆ ஓகே.
தூரியம் காரியம் என்று நான் அதுக்காகத்தான் இந்த இலகு வாக்குறதான் சொன்னேன், அந்த இறந்தது பிறகு நடத்துற சடங்கு.
ஆமா ஆமா ஆமா.
ஓகே, நாங்கள் அடுத்ததுக்கு போகலாம்.
வேம்பு கடுக்கா அதுக்கு என்ன சொன்னீங்க?
தூரியம், காரியம், பாரியம், காரியம். அந்த கடுக்காய் முருங்கு வேம்புக்கு பாரியம்னு சொல்றது.
ஓ காரியம்.
காரியம்.
வேம்புக்கும் தூரியம் என்று வர்றதாக என்ன?
இல்ல இல்ல, பாரியம்.
ஆ.
வேம்பு, முறுக்கு, கடுக்காய், அந்த மூன்றுக்கும் வந்து பாரியம்னு சொல்றது.
ஆ ஓகே.
ம்.
ஓகே, அடுத்ததுக்கு போகலாம். ஏற்கனவே கேட்கப்பட்டதெல்லாம் நான் இப்ப இதுகள் வித்தியாசமா தருகிறேன், சரியா?
தரவு.
தரவு வித்தியாசமா கொண்டு வரேன். ஆஹ் இது ஐந்து எழுத்துக்களை கொண்ட சொல். ஐந்து எழுத்துக்கள். ஒரு நோயாளியின் உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும் நன்மை பயக்கும் வாழ்க்கை முறையை குறிக்கிறது. ஒரு நோயாளியின் உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும் வாழ்க்கை முறையை குறிக்கிறது. இரண்டாவது, உள்ளதை உள்ளபடி கூறுவதை குறிக்கிறது. மூன்றாவது, எப்பொழுதும் என்று எப்பொழுதும் என்ற ஒரு சொல்லுக்கு ஒத்த சொல்.
என்ன ரெண்டாவது என்ன?
உடனடியா சொல்லிடுவோம். அப்ப
உள்ளதை உள்ளபடி
கூறுவதை குறிக்கிறது.
நோயாளி நன்மை பயக்கும் அது விளங்கில்.
ஒரு நோயாளியின் உடல் நலத்திற்கு நன்மை பயக்கும் வாழ்க்கை முறை.
ஓகே, அது மற்றது ரெண்டாவதுக்கு.
உள்ளதை உள்ளபடி கூறுவதை குறிக்கும்.
ஓகே,
மற்றது எப்பொழுதும் என்றதுக்கான ஒரு சொல்.
ரெண்டாவது நோயாளிக்கானது வந்து ஒழுக்கம், அழுக்கம், பழுக்கம் என்று சொல்றேன்.
ஓகே,
எத்தனை எழுத்துண்டு நீங்க?
ஐந்து எழுத்துக்கள்.
உம். ஓ இல்ல இல்ல வந்தது. ஆஹ் ஒவ்வொரு நாளும் ஆஹ் சரி, இப்ப நான் கடைசியில இருந்து திரும்பி சொல்லி பாக்குறேன்னா கடைசி ஆஹ் ஆஹ் இல்ல, அத முதல்ல விட்டுட்டேன்.
முதல்ல இருந்து சொல்லுங்க.
அதுக்கு அடுத்து அந்த கடைசி இதை எடுத்து பார்த்து கடைசிக்கு வந்துட்டுது. நான் அதை பார்க்கிறேன். முதல் சொன்னா தவறா இருந்தது, அந்த பக்கம் நீங்க சொல்லல. சரி, இப்ப நான் இந்த டைமுக்கு வரேன். இதுக்கு கடைசிக்கு வந்து நித்தியம், சத்தியம், அத்தியம் என்று சொல்றேன். அத்தியம் அல்லது பத்தியமும் சரியா இருக்கலாம். பானாவை சொல்றேன். ஓகே,
இருக்கலாம் அப்படியெல்லாம் சொல்லக்கூடாது.
அது அதே சொல்றேன் பானாவை.
ஓகே, மற்றாக்கள் ஏற்றுக்கொள்றீங்களா சரி என்று?
ஆமாம், ஆமாம்.
இல்ல, பத்தியமும் ஆ, பத்தியம் சரி.
சிறப்பு. வாழ்த்துக்கள். வாழ்த்துக்கள் சொல்லி.
பத்தியம்,
பத்தியம், சத்தியம், நித்தியம் சரியா தானே?
நித்தியம்.
ஏன்னா இங்கால இருக்கேக்கலதான் நான் ஞாபகம் வந்தது நித்தியானந்தம் ஒவ்வொரு நாளும்.
ஆ?
சரியோ.
ஓகே, சிறப்பான வாழ்த்துக்கள். இதுக்கான விடை வந்து பத்தியம், சத்தியம், நித்தியம்.
நன்றி நன்றி.
ஏற்கனவே கேட்கப்பட்டதான், நான் இதை மாறி மாறி தரேன், அவ்வளவுதான்.
ஓகே.
அஹ் மற்றதுக்கு போலாம். அஹ் இது நான்கு எழுத்துக்களை கொண்ட சொல். நான்கு எழுத்துக்கள். நறுமணம் அல்லது வாசனை பொருள் என்று அர்த்தப்படும். நறுமணம் அல்லது வாசனை பொருள் என்று அர்த்தப்படும். இரண்டாவது, எந்த ஒரு செயல் அல்லது விஷயத்தின் நிறைவு. எந்த ஒரு செயல் அல்லது ஒரு விஷயத்தின் நிறைவு. மூன்றாவது, நெருப்பு அல்லது ஒளியை குறிக்கும் சொல். ஒளியை குறிக்கும் இல்லை, பழைய காலங்கள்ல இதில் இருந்து மொழியை பெற்றுக்கொண்டோம் என்று சொல்லலாம்.
நான்கு எழுத்துக்களா?
நான்கு எழுத்துக்கள். அது மின்சாரம் பெற முதல் இந்த முறையிலே மொழியை பெற்றுக்கொண்டார்கள்.
ஓ, பெற்றுக்கொண்டு.
நாலு எழுத்து என்ன?
ஓ,
என்ன ரெண்டாவது எந்த ஒரு செயல்
அல்லது ஒரு விஷயத்தின் நிறைவு.
மரம் மரம் வீசும்.
இந்த மூன்றாவதுக்கான தரவுக்கானது அந்த நீங்கள் குறிப்பிடுற சொல்லுன்ற ஒரு ஒத்த சொல்லுன்ற சொல்ல நாங்கள் முன்ன பாவிச்சது அல்ல, நேரடியான சொல்ல.
ஒத்த சொல்ல இல்லை, அதான் அந்த அதாவது ஒளியை பெறுவதற்கு இந்த முறையும் கையாண்டோம்.
ஆஹ் இந்த முறையை கையாள் பெற்றுக்கொள்ளலாம்.
இதன் இதன் மூலமும் ஒளியை நாங்கள் பெற்றுக்கொண்டோம். ஒரு வகையான ஒரு ஒளியை இதுன்றது அது வெளிச்சத்துக்காக.
ஆமா ஆமாம்.
ஆ, மூன்றாவது சொல்லுங்க இதுல.
அதுதான் இப்ப சொன்னேன் நான்.
ஓ இல்லை, இரண்டாவது.
அந்த இரண்டாவது, எந்த ஒரு செயல் அல்லது விஷயத்தின் நிறைவு.
ம்.
வணக்கம் ஜெயமலரண்டி.
பாருங்கள்.
ஆஹ் ரெண்டாவது என்ன அந்த கேள்வி?
இரண்டாவது.